அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இன்றைக்கி நம்ம பேஜ் நம்பர் 48 இது வரைக்கும் ஆல்ரெடி முடிச்சிட்டோம்லம்மா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி இங்கேருந்து தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? பார்க்கலாமா? இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து நேற்று என்ன சொல்லி கொடுத்தோம்? எழுத்து கூட்டாமல் எப்படி எழுத்துக்களை உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம வந்து எழுத்து கூட்டாமல் இன்ஷா அல்லாஹ் ஓதி பார்க்க போகிறோம். பார்க்கலாமாம்மா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? ரெடியாக இருக்கீங்களா? சொல்லி பார்க்கலாமா? أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب المحسنين في الأميين سبيل يوفى الصابرون يوفى الصابرون إلا اللائي لنهلكن الظالمين. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நான் வந்து எழுத்து கூட்டி சொல்லித் தரணுமா என்னங்கிறத பார்க்கலாமா? இந்த இடத்துல வந்து ஒரு சட்டம் வருது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அவ்வா அப்படின்னு வரும்போது முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அப்போ நம்ம அதை என்ன செய்யணும்? வாய் நிறைய காற்று வச்சுட்டு நம்ம வந்து அவ்வா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எப்படி இருக்கும்? அவ்வா நம்ம இறைவனுடைய பேர் இல்லையா? அப்போ நம்ம அதை எப்படி உச்சரிக்கணும்? இன்னவ்வாஹ அப்படின்னு நம்ம வந்து அந்த வாய் நிறைய காற்று வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். இன் இன் அந்த அலி ஃபஸ்ட்டு வந்து நூனுக்கு சத்து இருக்குது. அப்போ நம்ம அந்த நூனை வந்து என்ன செய்யணும்? அழுத்தி உச்சரிக்கணும். அப்போது இன்னவ்வாஹ யுஹிப்புல் முஹ்சினீன ஃபில் உம்மியீன, மீமுக்கு சத்து இருக்குது. அப்போ மீமை நம்ம என்ன செய்யணும்? அழுத்தி உச்சரிக்கணும். ஃபில் உம்மியீன சபீலுன், இந்த இடத்துல வந்து சபீலுன், இங்கே வந்து ஒரு சட்டம் வரும், குன்னா சட்டம் வரும் இந்த இடத்துல. இதை வந்து நம்ம எப்படி ஓதணும்னாக்கா, அசலாக எப்படி ஓதணும்னா சபீலுய் அப்படின்னு நம்ம ஓதணும். இந்த இடத்துல யாவோட இது ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஓதணும். இன்ஷால்லா நான் உங்களுக்கு சட்டங்கள்லாம் எஸ்என்எல் குரான் ஃபுல்லாக முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு சொல்லித் தரேன் இன்ஷால்லா. இடையில கொண்டு வந்தோம்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அது கொண்டு வரலை. சரிங்களா? யுவஃபஸ்வாபிரூன் யுவஃபஸ்வாபிரூன இல்லல்லா ஈலனுஹ்லிகன்னவாலிமீன். இந்த இடத்துல நூனுக்கு சத்து இருக்குது. நூனை நம்ம என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு அழுத்தி உச்சரிக்கணும். சரிங்களாம்மா? லனுஹ்லிகன்னவாலிமீன். இது பார்க்கலாமா? லு இத் த்வ இ ய இர், லுத்வையர். ஓகேங்களா? லுத்வையர். த is ஜ யக்கு தஸ்ஸகு. He will லி is ஸ்வ இ ஹில்லிஸ்வை. வ இர் ர இஸ் ஜ வர்ரஸ வர்ரஸ வர்ரஸா அப்படி சொல்லணும். ஜா அப்படி சொல்லணும் அந்த இடத்துல. சரிங்களா? வர்ரஸா ஏன்னா அந்த இடத்துல அலிஃப் இருக்குது. அதனால் வ இல் லூ இன் ந இல் வல்லுன்னல் வல்லுன்னல் நூனுக்கு சத்து இருக்கப்ப அதை அழுத்தி ஓதணும். வல்லுன்னல். இந்த இடத்துல நமக்கு வந்து 4 எழுத்துக்களுக்கான உதாரணம் கொடுத்துருக்காங்க. பயிற்சி. சரிங்களா? 4 எழுத்துக்கள் இருக்கா? சத்து பெற்ற எழுத்துக்களில் வார்த்தைகளில் 4 4 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களாம்மா? ம் காலு கா லு இத் காலு துவ இ ய இர் நா காலு துவையர்னா ஷ ஜ ர த is ஷஜரத ஸகூம் ஷஜரத ஸகூம் மு ஹி இல் லி is ஸ்வ இ தி முஹில்லி ஸ்வைதி. அடுத்தது ஹு வ இர் ர is ஜா உ ஹுவர் ரஸாகு ல யு வ இல் லு இன் ந ல யுவல்லுன்னல் நல் இந்த இடத்துல நல் அதுபார ல யுவல்லுன்னல் அதுபார இன்ன ஸமஅ இன்ன ஸமஅ பின்னஃப்சி பின்னஃப்சி இல் பின்னஃப்சில் லவ்வாமதி பின்னஃப்சில் லவ்வாமதி வ இர் ர இப்பா நீ இ யூ ந வர்ரப்பானியூன வர்ரப்பானியூன உ இம் மீ இ யூ ந உம்மியூன ப இ ரு is ச இ யா ர தி பஅலு செய்யாரதி இ இல் லி இ ஈ ந இல்லியீன அ ந இத் அனத் தவ்வாபுர் ரஹீம் அனத் தவ்வாபுர் ரஹீம். உம்மியூன பஅலு செய்யாரதி இல்லியீன அனத்தவ்வாபுர் ரஹீம். மசன்னல் மசன்னல்ல மசன்னல்ல ஜையன் நஸ்ஸ ஜையன் நஸ்ஸ ல ய ம is ச இன் ந இல் ல ரீ ந லயமசன்னல்லதீன கஃபரு மின்ஹும் அதாப் அதாப். நிப்பாட்டும் போது அதாப் அப்படின்னு நிப்பாட்டலாம். அதே நம்ம வந்து சேர்த்து ஓதுறோம்னா அதாபுன் அப்படின்னு நம்ம சேர்த்து ஓதணும். வலகது ஜையன்ன ஸமாஅ அத்துன்யா வலகத் ஸய்யன்ன ஸமா அத்துன்யா. இப்போது மசன்னல் அப்படிங்கும்போது நம்ம இந்த இடத்துல நூனில் என்ன செய்யணும்? சத்து இருக்கா? அப்போ அதை நம்ம என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு நம்ம அழுத்தி உச்சரிக்கணும். மசன்னல்ல, ஓகேங்களா? மசன்னல்ல ஜையன்னஸ்ஸ, ஜையன்னஸ்ஸ, இந்த நூனே அழுத்தணும். ல ய மசன்னல்லதீன கஃபரு, ல ய மசன்னல்லதீன கஃபரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூனே நம்ம அழுத்தணும். சரிங்களா? மின்ஹும் அதாப். நம்ம நிப்பாட்டும் போது நமக்கு சட்டங்கள்லாம் மாறும். சரிங்களா? அந்த இதில் வந்து பாக்கு என்ன இருக்குது? தோ பேசிருக்கா? நம்ம வந்து நிப்பாட்டும் போது என்ன செய்யணும்? தோ பேசா இருந்தாலும் சரி, தோ ஜேரா இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு ஹரக்கத்தை மட்டும் நம்ம வந்து சுக்குனா மாற்றி நம்ம வந்து நிப்பாட்டலாம். சரிங்களா? அதாப். அதே தோ ஜபர் இருந்துச்சுன்னா அப்போ அந்த இடத்துல நம்ம வேறு மாதிரி நம்ம நிப்பாட்டணும் மாற்றி. சரிங்களா? எப்படின்னா நம்ம அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நான் உதாரணம் காமிக்கிறேன். வேறு ஏதாவது உதாரணம் வரும்போது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே என்ன இருக்குன்ட்டு ஓலு மௌவசூரா. இந்த இடத்துல நிப்பாட்டும் போது ரன்னு இருக்கா? வசூரன் அப்படின்னு சொல்லாமல் இந்த இடத்துல வந்து தோ ஜபர் இருக்கா? அதை ஜபராக மாற்றி பக்கத்தில் அலிஃப் இருக்கா? அந்த அலிஃபையும் வச்சுட்டு ஓலு மௌவசூரா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? மாற்றி நம்ம நிப்பாட்டணும். சரிங்களா? ஓகேம்மா, அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனலில் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? தொடர்ந்து எப்போதும் சொல்கிற ஒரு விஷயந்தான், நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சின்னதாக ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. லைக் போகிறனால நிறைய பேருக்கு நம்ம சேனலில் உள்ள வீடியோ வந்து சஜெக்ஷனில் போகும். அந்த மாதிரி போகும்போது அவங்க எல்லாருமே பார்த்து பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லைம்மா, நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணலாம். சரிங்களா? அங்கே உள்ள ஒரு அம்புக்குறி மாதிரி இப்படி போட்டு இப்படி ஒரு அம்புக்குறி மாதிரி வரும். சரிங்களா? இப்படி போட்டிருக்கோம், இப்படி போட்டு ஒரு அம்புக்குறி மாதிரி வருது இல்லையா? இந்த மாதிரி அம்புக்குறி வருதா? அதை டச் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்களும் இன்ஷா அல்லாஹ் இதை பார்த்து பயனடைவாங்க. பயனடையும் போது அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ் எப்போதுமே. ஏன்னா அவங்க உங்களால் தான் குர்ஆன் அதை கற்றுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி தான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ முழுமையாக வெளில பொறுமை பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரணி. அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து என்னென்னா இங்கே வந்து சட்டங்கள் வருது. சரிங்களா? சில சட்டங்கள் வருது. இது நம்ம வந்து டோட்டலாகவே வேறு மாதிரி ஓதணும். இது நான் இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ் எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ். ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.